ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சந்திரகலாவும் சிவனாண்டியோட வீட்டுக்கே வந்து பொங்கல் போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு இதெல்லாம் தெரிய வருது. செம அதிரடியாக நம்ம கார்த்தி எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி அதை பார்த்துட்டு சந்திரகலாவுக்கு நாடகத்துக்கு முடிவு கட்டுறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். காளியம்மையும் சந்திரகலா கிட்ட பொங்கல் வரப்போகுதுல, கண்டிப்பா நீ இந்த வீட்டில் வந்து தான் பொங்கல் போடணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சந்திரகலாவும் எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்கு அத்தை, ஆனால் நான் என்ன பண்றது, எப்போவுமே என்னோட அக்கா காரியோட வீட்டில் தானே பொங்கல் போடுவோம், இங்கே எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருவாங்களே அப்படி சொல்லும்போது காளியம்மையும் ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. நீ எதுக்குமே கவலைப்படாத, இந்த வாட்டி நீ சிவனாண்டியோட சேர்ந்த மாதிரி இந்த இடத்துல தான் பொங்கல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா கிட்ட சொல்லும்போது நம்ம சந்திராவும் ஒரு குழப்பத்துல இருக்காங்க. சரி நான் முடிஞ்ச அளவுக்கு வர பார்க்குறேன், எனக்கும் அது சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காளியம்மை கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே நம்ம மயில் வாகனம் பின்னாடி இருந்து கேட்டுறாங்க. இதை கேட்ட மயில் வாகனத்துக்கு சந்தோஷம் ஆயிடுது. எப்படியாவது இந்த சின்னத்தையை பற்றின உண்மையை நம்ம அத்தை கிட்ட என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த வாட்டி இதை சும்மாவே விடக்கூடாது, இதை வச்சு எப்படியாவது நம்ம அத்தை கிட்ட நிரூபிச்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுபடியே மயில் வாகனமும் கார்த்திட்டு வந்து, சகல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சின்னத்தை வந்து சிவனாண்டியோட வீட்டில் போய் பொங்கல் போட போறாங்களாம் அப்படி சொன்ன உடனே நம்ம கார்த்தியும் ஏற்கனவே சின்னத்தை பத்தின சுயரூபத்தை அத்தை கிட்ட நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க கடைசி நேரத்துல ஏதெல்லாமோ பிளான் பண்ணி எல்லாமே சொதப்பிட்டு இந்த வாட்டி எல்லாமே பெர்ஃபெக்டா நடக்கணும், ஆனா அதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொன்னா அவங்க எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துக்கு வர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் சொல்லும்போது கார்த்தியை நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி பிறகு சின்னத்தை சிவனாண்டி கூட பொங்கல் போடும்போது அதை நம்ம அத்தை பாக்குற மாதிரி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம ரேவதியும் பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. நம்ம கார்த்தியை பார்த்து எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளோட மேரேஜ் போட்டோவை இப்படி தீயில எரிப்பாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சித்தி தான், வர வர சித்தியோட டார்ச்சர் தாங்கவே முடியல, நீ உங்களையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு பல வேலைகளை செய்துட்டு இருக்காங்க, எத்தனை நாள் தான் சித்தியை இப்படியெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்லும்போது கார்த்தியை என்னதான் இருந்தாலும் நீ அவங்கள கை நீட்டி அடிச்சது தப்பு தான், எவ்வளோ வயசுல பெரியவங்க, அவங்கள போய் நீ இப்படி பண்ணிட்டியே அப்படி சொல்லும்போது நம்ம ரேவதியும் வேற என்னங்க செய்யறது, வேணும்னு செய்யறவங்கள இப்படிதான் செய்யணும், இப்படி செய்தாலாவது அவங்க திருந்துவாங்களான்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குது, எவ்வளோ தைரியம் தான் உங்க மேல எவ்வளோ பழிய போடுறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எல்லாம் சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகிட்ட சொல்லும்போது கார்த்தியும் சரி நீ எதுக்குமே கவலைப்படாத, சின்னத்தை வந்து இந்த மாதிரி சிவனாண்டியோட வீட்டில் போய் பொங்கல் போட போறாங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரேவதியும் என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் உண்மை அப்படின்னு கேட்கும்போது ஆமா இப்பதான் சகல எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் நம்ம ரேவதியும் எப்படியாவது இந்த வாட்டி சித்தியை சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பா அவங்களோட சுயரூபத்தை நிரூபிச்சு ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியை நானும் அதை தான் சொல்றேன், ஆனா அத்தை கிட்ட இதெல்லாம் சொன்னேன்னா கண்டிப்பா அவங்க நம்பவே மாட்டாங்க, என் மேலதான் சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரேவதியும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, எப்படி இருந்தாலுமே அம்மாவை சமாதானப்படுத்தி அந்த இடத்துக்கு வர வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை போடுறாங்க. அதுபடியே நம்ம மயில் வாகனம் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி பொங்கல் போடுறதுக்கு தயாராகிட்டே இருக்காங்க. நம்ம ராஜராஜன், சாமுண்டேஸ்வரி, கார்த்தி எல்லாருமே சந்தோஷமா இருக்கும்போது சந்திரகலா பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. எப்படி நம்ம அக்காக்கார்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகணுமே, எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒன்று கேட்க தான் போகிறான். எல்லா வாட்டியும் பொங்கல் போடும்போது நம்ம இந்த வீட்டில் தான் நின்றுட்டு இருந்திருக்கோம், இந்த சமயம் மட்டும் நம்ம எஸ்கேப் ஆனோன்னா ஏதாவது கேட்பாள, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு சந்திரகலாவும் ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சந்திரகலாவும் வெளியில போகும்போது சாமுண்டேஸ்வரியும், என்ன சந்திரா நீ எங்கே போற, எப்பவுமே இந்த இடத்துல தானே இருப்ப, என்ன விஷயம், பொங்கல் போடுறதுக்கு நேரம் ஆயிட்டுல அப்படின்னு கேட்கும்போது நம்ம சந்திரகலாவும் இல்லைக்கா பக்கத்துல வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திரா எப்பவுமே எங்க கூட தானே இருப்ப, சரி சீக்கிரமா போயிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா கிட்ட சொல்லும் போது சந்திரகலாவுக்கு இப்போதான் நிம்மதியாச்சு, நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துட்டு இந்த வாட்டி கண்டிப்பா நம்ம சிவனாண்டி எல்லாரும் சேர்ந்த மாதிரி பொங்கல் போடலாம்னு சொல்லி நம்ம சந்திரகலாவும் காளியம்மையை பார்க்கறதுக்காண்டி கிளம்புறாங்க. அதே சமயத்துல இது எல்லாத்தையுமே மயில் வாகனமும் கார்த்திக் கவனிக்கிறாங்க. சின்னத்தை இந்த வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு, இப்போ நம்ம பிளான் படி எல்லாமே நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திட்ட மயில் வாகனம் சொல்றாங்க. நம்ம மயில் வாகனமும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அத்தை பொங்கலுக்குள்ள எல்லாமே ரெடி ஆயிட்டு அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலா இன்னும் வரல, அவ எங்க போயிருப்பான்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி மயில் வாகனத்திட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ரேவதியும் சித்தி கொஞ்சம் முன்னாடி போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மயில் வாகனமும் எனக்கு இப்போதான் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அந்த சின்னத்தையே யாரோ கடத்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க மாப்பிள்ள, சந்திராவை யார் கடத்திருப்பா, அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திராவுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல நம்ம மயில் வாகனமும் சாமுண்டேஸ்வரி கிட்ட வேற யாரு எல்லாம் அந்த சிவனாண்டி காளியம்மன் தான், அவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம சின்னத்தையை கடத்தி வச்சுட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படியாவது நம்ம சின்னத்தையே காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே சாமுண்டேஸ்வரி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. எவ்வளோ பண்ணியிருக்கான் அந்த சிவனாண்டியெல்லாம், இவனெல்லாம் விட்டு வச்சதே தப்பா போச்சு, எவ்வளோ விஷயத்துல என்னை மாட்டி விட்டுருக்கான், இப்போ கடைசியில சந்திராவையும் இந்த மாதிரி செய்ய பார்த்துட்டானா, அவனெல்லாம் இனிமேல் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரியும் அவங்க கன்னை எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரேவதியும் ஆமா எப்படி இருந்தாலும் சித்தியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருங்கம்மா, இனி இந்த சிவனாண்டி யாரையுமே சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லும் போது வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனத்தை கூட்டிட்டு போறாங்க. நம்ம மயில் வாகனம் கார்த்தி எல்லாரும் சேர்ந்து சாமுண்டேஸ்வரி சிவனாண்டியோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா அந்த இடத்துல பயங்கரமா சந்தோஷத்துல இருக்காங்க. காளியம்மை கிட்ட வந்து அத்தை எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மாதிரியெல்லாம் நான் பொங்கல் பண்ணி, அது மட்டும் இல்லாம எல்லா ஒரு ஃபங்க்ஷன்லயும் நான் என்னோட அக்கா காரியோட தான் இருந்திருக்கேன், எனக்கும் ரொம்பவே ஆசையாக தான் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு நம்ம ஃபங்க்ஷன் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருக்கேன், இன்னைக்கு தான் அது நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு நம்ம சிவனாண்டிகிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம காளியம்மையும் நீ எதுக்குமே கவலைப்படாத மருமகளே, இனிமே உன்னோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது, அதான் அத்தை நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா கிட்ட சொல்லும்போது சந்திரகலாவும் இதை தான் நான் எப்போவுமே எதிர்பார்த்துட்டே இருக்கேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை, கூடிய சீக்கிரத்தில் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இருக்கணும், என்னோட அக்கா கறிக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அது எல்லாமே என்னோட ஹஸ்பண்டுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் நம்ம சிவனாண்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோபத்தில் வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த வாட்டி கன்னை வச்சு சுட்டுட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா மயில் வாகனமும் நம்ம கார்த்திட்ட, எப்பா சகல எல்லாமே சரியாக நடந்துட்டு இருக்கு, சீக்கிரமா போப்பா, கண்டிப்பாக சந்திரா அத்தையை நம்ம அத்தை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சந்திரகலா நம்ம சிவனாண்டி காளியம்மை கிட்ட சிரித்து பேசி அந்த இடத்துல பொங்கல் போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டான சமயத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரி அதை பார்த்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட சந்திரகலா எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா கிட்ட வந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சந்திரா இங்கே நடக்குது, எதற்காக நீ இங்கே வந்த, அதுவும் இவங்கள்ட்ட போய் இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்க, அதுவும் இந்த வீட்டில் வந்து பொங்கல் போட்டுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவை எதிர்த்து கேட்கும்போது சந்திரகலா அந்த இடத்துல ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களே சொல்லலாம். இல்லைக்கா இவங்க தான் என்னை வந்து இப்படி கடத்திட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிற சந்திரா, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா சிரிச்சு தானே பேசிட்டு இருக்க, இத்தனை நாளாட்டி நீ எனக்கு துரோகம் பண்ணியிருக்கே அப்படின்னு கேட்கும்போது சந்திராவும் இல்லைக்கா உனக்கு ஒருபோதுமே நான் துரோகம் பண்ணவே மாட்டேன், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் அத்தை உங்க தங்கச்சியை பற்றி என்ன சொன்னாலுமே நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது ஒரு கட்டத்தில் சாமுண்டேஸ்வரி சந்திராவை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம்.